சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடனை அடைக்கக்கூடிய நம்மளுடைய காசு பிரச்சனை அனைத்தையும் தீர்த்து நமக்கு பணத்தை பரக்கத்தாக அதிக அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அழகிய வரியை தான் பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதி வந்திருக்கிறத நிறைய சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க. இன்னும் நபி அவர்கள் சொன்னாங்க, காசு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் இது உங்களுக்கு போதுமானதுன்னு சொன்னாங்க. அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை இதே தீர்த்து விடும். அதே மாதிரி நமக்கு அவசர தேவைக்கு காசு தேவைன்னா இதுவே கொடுத்து விடும். எல்லா விதத்திலையுமே தொழிலில் வந்து பரக்கத்தை கொடுக்கும், தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், நமக்கு தேவையான செல்வத்தை படிப்படியாக நமக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டே போகக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணுமா, அதற்கும் இதுவே உங்களுக்கு சிறந்த அமல். அப்படி பார்க்கும்போது செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்குது, ஏழைகளை கூட செல்வந்தனாக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்னும் நிறைய அறிவிப்புகளில் பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை நேரத்தில் இதை வழமையாகவே ஓதி வந்திருக்காங்க ஃபஜ்ருக்கு பின்னாடி. அதனால் நீங்கள் ஃபஜ்ருக்கு பின்னாடி இதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அந்த துவா தான் அல்லாஹ் மக்ஃபினி. நான் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி அர்த்தத்தோடு சொல்கிறேன், அர்த்தம் உணர்ந்து கேளுங்க. ஏன்னா நம்ம கேட்குறது துவா. நம்ம ஒரு துவாவை ஓதும் போது அர்த்தம் உணராமல் நம்ம ஓதவே கூடாது, அது ஏற்கப்படாது. அதனால அர்த்தம் உணர்ந்து கேளுங்க. அல்லாஹ் மக்ஃபினி, யா அல்லாஹ் எனக்கு போதுமானதாக ஆக்கு. அல்லாஹ் இடத்துல என்ன கேட்குறோம்? போதுமானதாக ஆக்கு. இந்த ஒரு வார்த்தைக்கு ஆலிம்கள் சொல்லக்கூடிய தஃப்சீர் என்ன தெரியுங்களா? நமக்கு போதுமான அளவுக்கு செல்வம் இல்லாததின் காரணமாக மட்டும்தான் நம்ம கடன் வாங்கி கொண்டு இருக்கோம். எல்லாரிடத்துலையுமே காசு இருக்கு, எங்கிட்டையும் காசு இருக்கு, உங்களிடத்துலையும் காசு இருக்கு. ஆனால் நம்ம தேவைக்கு அந்த காசு போதுமானதா இருக்கானா? இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் எல்லா இடத்துல காசை கொடு காசை கொடுன்னு கேட்குறோம். ஆனால் நம்ம என்ன கேட்கணும் தெரியுங்களா? எனக்கு கொடுத்ததை போதுமானதாக ஆக்கி வையே, எனக்கு என்ன செலவு இருக்கோ அதுக்கு அது போதுமானதாக இருக்கணும். இப்போ நான் இங்கிருந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னா ஒரு நூறுரூவா செலவாகுதுன்னா அந்த நூறுரூவா என்கிட்ட இருக்குதுன்னா அது போதுமானது. அதே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், எனக்கு ஆயிரம் ரூபா செலவாகுதுன்னா என்கிட்ட நூறுரூவா தான் இருக்குன்னா அது எப்படி எனக்கு போதுமானதாக இருக்கும்? இருக்காது. அதனால தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவால யா அல்லாஹ் நீ என்கிட்ட கொடுத்துருக்கீல அதை போதுமானதாக ஆக்கி வை, அதுவே எனக்கு போதும், அதுக்கு மேலே நான் யார்கிட்டையும் கையேந்த தேவை இருக்கக்கூடாது, எதையும் விற்க தேவை இருக்கக்கூடாது, எதையும் அடமானம் வைக்க தேவைக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாங்க. அதனால தான் துவாவை உணர்ந்து ஓதுங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குது. அதை ஆழ்ந்து நம்ம ஓதும் போது தான் அதை கொண்டு நம்ம பலன் பெற முடியும். அப்போ அல்லாஹ் மக்குஃபினி, எனக்கு போதுமானதாக ஆக்கிவை. எதுல இருந்துன்னா பி ஹலாலிக்க, ஹலாலானதை கொண்டு எனக்கு போதுமானதாக்கிவை, அன் ஹராமிக்க, ஹராமானதை விட்டு என்னை தடுத்து விடு. அப்படின்னா நீ எனக்கு கொடுத்துருக்க எல்லாத்துலேயுமே காசு, பணம், தொழில், வருமானம் எல்லாத்துலேயுமே ஹலாலானது மட்டுமே போதும், அதை மட்டுமே வச்சு என்னை திருப்திப்படுத்து, ஆனால் ஹராமானதை என்கிட்ட கொடுத்துறாத அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஏன்னா நம்ம வாங்கக்கூடிய வட்டி ஹராமானதாக இருக்குது, நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாதனை ஹராமாக இருக்குது, நம்மளுடைய நோய்க்கும் நம்மளுடைய ஏழ்மைக்கும் காரணமே ஹராம் தான். அந்த ஹராம் கலந்தாவே நமக்கு வறுமை பிடிச்சிரும். அதிலிருந்து நம்மளை போதுமானதாக ஆக்கி வைக்க சொல்கிறோம். அதுக்கப்புறம் வாகுனினி, இன்னும் என்னை தேவையற்றவனாக ஆக்கு. எப்படி அந்த வார்த்தை போதுமானதாக ஆக்குன்னு சொன்னாங்களோ, என்னை தேவையற்றவனாக ஆக்கு அப்படின்னு நம்ம கேட்குறோம். தேவையற்றவனா யார்கிட்டையும் எனக்கு தேவை இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை இருந்தாதான் அதுக்காக நான் காசை கடன் வாங்குவேன், அதுக்காக நான் செலவு பண்ண வேண்டிய நிலைமை வரும். இல்லாட்டினா எனக்கு காசை கடன் வாங்கக்கூடிய தேவையும் இருக்காது, செலவு பண்ணக்கூடிய நிலைமையும் இருக்காது. அதனால எனக்கு வாக்னி நீ தேவையற்றவனாக ஆக்கு. பி ஃபல்லிக்க, எதை மட்டும்னா உன்னுடைய அருளை மட்டும் எனக்கு போதும். பி ஃபல்லிக்க அம்மன் ஷிவாக்கு, அதை தவிர மற்ற எல்லாத்தையும் விட்டு என்னை தேவையில்லாமல் ஆக்குன்னு கேட்குறோம். அப்படின்னா உன்னுடைய அருளை கொண்டு உன் புறத்திலிருந்து நான் பெறுவதை மட்டும் எனக்கு தேவை, அதை தவிர மற்ற எல்லாத்தையும் தேவையற்றதாக ஆக்குன்னு சொல்கிறோம். அப்படின்னா அல்லாஹ்வுடைய கையில் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கணும், நீ மட்டும்தான் கையை நிரப்பணும், வேற யார்ட்டையும் கையேந்த விட்டுறாத, எங்களுக்கு காசை நீயே கொடு அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். ரெண்டே வார்த்தை தான் இந்த துவால முக்கியமாக இருக்குது. ஒன்று வந்து போதுமானதாக ஆக்கி வை, இன்னொன்று தேவையற்றதாக ஆக்கி வைன்னு சொல்லிட்டு வருது. ஆனால் எதை போதுமானதாக ஆக்கி வைக்க சொல்கிறோம்? ஹலாலான காசை எனக்கு போதுமானதாக ஆக்கி வை, ஹராமானதை கொடுக்காத. அதே மாதிரி எதை தேவையற்றதாக ஆக்கி வைக்க சொல்கிறோம்னா உன்னுடைய அருளை எனக்கு தேவை, மற்றவங்களுடைய தயவு எனக்கு தேவையில்லை. அப்போ இந்த ரெண்டு வார்த்தையும் தான் நபி அவர்கள் வலியுறுத்தி ஓதுனாங்க. ஃபஜ்ருக்கு பின்னாடி நீங்கள் கையேந்தி இதை ஓதுங்க. ஓதி விட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஊதி தடவி கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். உங்களுக்கு எல்லா வித காசு பிரச்சனையும் நீங்கி இதை நீங்கள் வளமையாக ஓதி வந்தீங்கன்னா, சஹாபாக்கள் சொன்னாங்க, ரொம்ப நெருக்கடியில் இருந்தபோது இதை ஓதி அவங்க வறுமையெல்லாம் நீங்கி அவங்களுக்கு செல்வமெல்லாம் அதிகரித்து தொழிலில் நல்லா பரக்கத்துண்டாகி நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. அந்த மாதிரி நமக்கும் ஆயுசுக்கும் கடனே இல்லாத ஒரு நிலைமை வரும். இதை புரிந்து உணர்ந்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவன், சிறந்ததுலேயும் சிறந்த செல்வத்தை உங்களுக்கு தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டு வரோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுறது அனைத்தையும் பார்த்து பலன் பெற்றுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.